குளித்தலையில் பழைய நாணயங்களில் ஒரு காயின் கொண்டு வந்தால் ஒரு சிக்கன் பிரியாணி தரப்படும் என்று போஸ்டர் ஒட்டியதால் கடையில் ஏராளமான பொதுமக்களுடைய கூட்டம் திரண்டுள்ளது. இந்த இடத்தில் பெரும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. அந்த இடத்தில் சிறிது பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பூர் கோவில் அருகே ஆர் ரகுமான் திண்டுக்கல் பிரியாணி என்ற பெயரில் மூன்று நாட்கள் உணவு திருவிழா என்று வால் போஸ்டர்கள் குளித்தலை நகரம் முழுவதும் ஒட்டப்பட்டது. அதில் நான்காம் தேதியான நேற்றைய தினம் ஒரு நாள் ஒரு பைசா, இரண்டு பைசா, ஐந்து பைசா, பத்து பைசா எனும் ஒரு காயின் கொடுத்து ஒரு சிக்கன் பிரியாணி அள்ளுங்கள் என்ற வால் போஸ்டர்களால் ஒட்டப்பட்ட அறிவிப்பை தொடர்ந்து குளித்தலையில் இருந்து சுங்கங்கேட் செல்லும் சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் வகையில் பல மக்களும் வரிசையில் காத்து கொண்டிருந்தனர். மேலும் இந்த கடையில் பழைய செல்லாத நாணயங்களை பலரும் கொண்டு வந்து கடை முன் திரண்டதால் கூட்ட நெரிசலும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து வந்த போலீசார் கடை உரிமையாளரை வெளியே அழைத்து கடையின் சட்டரை இழுத்து மூடினர். பிறகு அங்கு கூடியிருந்த அனைவரையும் பிரியாணி இல்லை என கூறி கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். மேலும் பிரியாணி கிடைக்கும் என நம்பி பலரும் பழைய நாணயங்களை கொண்டு வந்து காத்திருந்ததாகவும் கடை விளம்பரம் செய்து முறையாக செயல்படுத்தாமல் கூட்டத்தை கூட்டிய கடை உரிமையாளர் மீது பிரியாணி பிரியர்கள் புகார் தெரிவித்து ஏமாற்றத்துடன் சென்றனர். பழைய காயினுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி விளம்பரத்தை தொடர்ந்து குளித்தலை முக்கிய சாலைகள் கூட்டம் கூடியதால் அப்பகுதியில் சிறிது பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.